Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Birthday celebrate பண்ணுறது நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு நார்மலான விஷயமா இருக்கு. பட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணதுனால ஒரு உயிர் போயிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்ம இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேசில் இருக்க கான்பூரில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோலேருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை கற்றுக்க போகிறோம். கான்பூர்ல மனிஷ் கனோடி அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மேன் இருந்திருக்காரு. இவர் குறுகிய காலத்திலேயே இந்த பிசினஸ் இண்டஸ்ட்ரியில, அதாவது இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில கொடிகட்டி பறக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய பணம் வந்து குமிய ஆரம்பிக்குது. இந்த மனிஷுக்கு மொத்தம் மூணு குழந்தைகள் இருக்கு. ரெண்டு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை இருக்கு. மூத்த பையனோட பேரு குஷாரா கனோடி. அவன் பதினொன்னாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு பதினாறு வயசாகுது. இவர் ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால அவங்க வீட்டில் இருக்க சின்ன சின்ன ஈவெண்ட்டை கூட ரொம்ப பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி எல்லாரோட அட்ராக்ஷனையும் இழுத்துப்பாங்க. பட் சாதாரண ஒரு ஃபங்க்ஷனையே செலிப்ரேட் பண்றவங்க இவரோட மூத்த பையனுக்கு பதினாறு வயசு ஆகும்போது அந்த பர்த்டேவை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரோட பிசினஸ் பார்ட்னர், அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு நிறைய பேரை அந்த பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்றாரு. அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் இந்த பர்த்டே பார்ட்டி கான்பூர்ல இந்த மனிஷோட வீட்டுல வச்சு நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த குஷாரா கனோடிங்கிற பதினாறு வயசு பையனை வாழ்த்திட்டு போறாங்க. இது என்னமோ ஒரு சாதாரண பர்த்டே பார்ட்டி மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. பர்த்டே பார்ட்டியும் சூப்பரா நடந்தது. அந்த பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. பட் இப்போ இந்த மனிஷ் தன்னோட பையனுக்காக நடத்தின இந்த பர்த்டே பார்ட்டி அவங்க பையனோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பேராபத்தை உண்டு பண்ணிருக்க போகுது அப்படிங்கிறது மனிஷுக்கு தெரியல. பட் இந்த பர்த்டே முடிஞ்ச சில நாட்கள்ல அந்த பையனுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மனிஷ் அப்ப உணர்ந்திருக்கல. குஷாரா கனோடிங்கிற இந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவனோட ஸ்கெடியூல் எப்படி இருக்கும்னா, ஸ்கூலுக்கு போவான், ஸ்கூல் முடிய விட்டு எக்ஸ்ட்ரா கோச்சிங் சென்டருக்கு போவான். அந்த கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் வழக்கம் போல இவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான். அதுக்கப்புறம் கோச்சிங் சென்டருக்கு போயிருக்கான். அப்படி கோச்சிங் சென்டருக்கு போய் முடிச்சதுக்கு அப்புறம் இவன் மேக்சிமம் நாலு முப்பது மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கணும். பட் நாலு முப்பது மணிக்கு இந்த குஷாரா வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் அஞ்சு மணி வரைக்கும் பார்க்குறாங்க, அப்பவும் அவன் வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஒரு சின்ன பதட்டம் வர ஆரம்பிக்குது. Because தன்னோட பையன் எங்க போனாலும் தாங்கிட்ட சொல்லாம போக மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்து தன்னோட பையனுக்கு கால் பண்றாங்க. அந்த பையனோட செல்போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டதுனால இந்த அம்மாவோட ஆங்ஸைட்டி லெவல் பயங்கரமா அதிகமாக ஆரம்பிச்சுது. உடனே ஆறு மணிக்கு அவங்க கணவருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அவர் ஃபேக்டரியில இருக்காரு. இந்த மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு போன பையன் கோச்சிங் போயிட்டு இன்னுமே வீட்டுக்கு வரலன்னு சொல்லும்போது அவங்க கணவர் என்ன சொல்றாரு, நீ பதட்டமாகாத, ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு, மேபி ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயா வெளியில போயிருப்பான், இல்லை யார் வீட்டுக்கா போயிருப்பான், இல்லை ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட போயிருப்பான், நீ ஒன்றும் பயப்படாத அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. இவங்க என்னதான் இவர் ஃபோனை வச்சா கூட அவங்க மனைவிக்கு அந்த ஆங்ஸைட்டி லெவலும் பதட்டமும் இருக்கு. ஒரு தாயோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா, தன்னோட பையனுக்கு ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்துட்டு இருக்குங்கிறத அவங்களால உணர முடியுது. தவியா தவிக்கிறாங்க. அவங்க பையனுக்கு பல முறை ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ரீச் ஆகல. வீட்டு வாசல்லே உட்கார்ந்துருக்காங்க. தன்னோட பையன் எப்போ வருவான் வருவான்னு பார்க்கும்போது அப்போ அவங்க வீட்டு வாசல்ல பால்கனில ஒரு லெட்டர் தொங்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்க செக்யூரிட்டி கார்டு என்ன சொல்றாரு, ஒரு நபர் இந்த லெட்டரை கொடுக்கறதுக்காக வந்தாரு, உங்க வீட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லி நான் தான் அனுப்பி விட்டேங்கிற மாதிரி செக்யூரிட்டி சொல்லும்போது, என்னடா லெட்டர், போஸ்ட்மேன் வந்தா என்ன பண்ணுவாங்க, இல்ல கூரியர் பாய் வந்தா என்ன பண்ணுவாங்க, வீட்டு கதவை தட்டிட்டு தான் போவாங்க. பால்கனியில இந்த லெட்டரை தொங்க விட்டு போயிருக்காங்களேன்னு சந்தேகப்பட்ட அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த லெட்டரை எடுத்து பார்க்கறாங்க. மொத்தம் ஒரு இரண்டு பக்க கடிதம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பக்கத்திலே என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, உங்க பையனை நாங்க கடத்திட்டு வந்துட்டோம், எங்களுக்கு மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தா உங்க பையனை நாங்க உயிரோட விட்டுறோங்கிற மாதிரி அந்த கடிதம் இருக்கு. அதை பார்த்தவனையே இவங்க ஆல்மோஸ்ட் மயக்கமாயிட்டாங்க. உடனே சுதாரிச்சு அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ள தன்னோட கணவருக்கு ஃபோன் பண்றாங்க. அவரும் வர்றாரு. ரெண்டு பக்கம் இந்த லெட்டரை படிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த லெட்டர்ல பலவிதமான ரிலீஜியஸுக்கு ரிலேட்டடான நிறைய வாசகங்கள் இருக்கு. ஒரு இடத்துல இஸ்லாமிய மதத்துக்கு ரிலேட்டடாக வாசகங்கள் இருக்கு, இன்னொரு இடத்துல ஹிந்து மதத்துக்கு ரிலேட்டடான வாசகங்கள் இருக்கு. பட் அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க எப்பவுமே சரி இந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் போலீஸ் கிட்ட போக கூடாது. நீங்க போலீஸ் கிட்ட போகாத வரைக்கும் தான் உங்க பையனோட உயிர் சேஃபு. இன்கேஸ் நீங்க போலீஸ் கிட்ட போயிட்டீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்க பையன் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஸோ ஆப்வியஸ்லி எல்லாரும் சொல்ற நார்மலான விஷயம் தான். பட் அதையும் தாண்டி இந்த லெட்டர்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மனிஷுக்கு வெளியூர்ல குஜராத்ல இன்னொரு சகோதரர் இருக்காரு. அந்த சகோதரர்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் இந்த கடத்தலை பத்தி நீங்க சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. இந்த லெட்டரை படிச்சு பார்க்கும்போது இவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, மனிஷுக்கு ரெண்டு விஷயம் அவருக்கு ரொம்ப கிளியரா புரியுது. இந்த லெட்டரை எழுதின நபர் கண்டிப்பா அவங்க பையனை கடத்திட்டு போயிருக்கான். ரெண்டாவது, அந்த நபர் இவங்களுக்கு பர்சனலா தெரிஞ்ச நபரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because இவங்க சகோதரர் ஒருத்தர் குஜராத்ல இருக்காருங்கிறது கண்டிப்பா அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட ஏன் ஸ்பெசிபிக்கா சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிறதையும் இவரால் உணர முடியுது. ஸோ இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவருக்கு நெருக்கமான ஒரு நபரோ, இவங்க குடும்ப உறவுகளோ, சொந்தக்காரங்களோ, இல்ல இவரோட ஆஃபீஸ்ல இருக்க பிசினஸ் பார்ட்னர் யாரோ ஒருத்தர் தான் தன்னோட பையனை கடத்திட்டு போயிருக்கணுங்கிற மாதிரி இவருக்கு தெரியுது. அது எல்லாத்தையும் தாண்டி அதுல ரிலீஜியஸ் சம்பந்தமான பல வாசகங்களை எழுதி குழப்ப ட்ரை பண்ணிருக்காங்கிற மாதிரி புரியுது. அந்த நபர் கடத்திட்டு போன அந்த நபர் என்னதான் நீங்க போலீஸ் கிட்ட போகக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சா கூட இந்த மனிஷ் அடுத்த நொடி தாமதிக்காம போலீஸ் கிட்ட போறாரு. ஜென்ரலா போலீஸ் ஆபீசர் இந்த மாதிரி கேஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவா தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இவர் ஒரு பெரிய டெக்ஸ்டைல் பிசினஸ் மேன், இவர்கிட்ட நிறைய பணம் இருக்குங்கிறதுனால இப்போ போலீஸ் உடனடியா இந்த பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க. மேலும் அந்த லெட்டர்ல கடத்தல்காரங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, மொத்தம் முப்பது லட்ச ரூபா பணம் வேணும். அந்த பணத்தை நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் தர்றேன். நீங்கள் எப்போ பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னு நீங்கள் உறுதிப்படுத்துறீங்களோ உங்கள் வீட்டு வாசலில் ஒரு ஃப்ளாக்கை வச்சிருங்க. நான் உங்கள் வீட்டு வழியாக போவேன், அந்த ஃப்ளாக்கை பார்த்தா நான் என்ன தெரிஞ்சுப்பேன், நீங்கள் பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நான் தெரிஞ்சுப்பேன். ஸோ எப்போ நீங்கள் பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னு இந்த ஃப்ளாக்கை வைக்கிறீங்களோ அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணிக்கு உங்கள் வீட்டில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கொக்கோ கோலா ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் காலையில் ரெண்டு மணிக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு உங்கள் பையனை கூட்டிகிட்டு போங்க. நான் ஒரு விஷயம் உறுதியாக சொல்கிறேன், உங்கள் பையனுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக செய்கிற வரைக்கும் பணத்தை கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்கள் பையன் உங்கள் வீட்டு வாசல்ல இருப்பான். அதுக்கு என்னால் உறுதிமொழி தர முடியுங்கிற மாதிரி அந்த லெட்டரில் கடத்தல்காரங்க ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க. இப்போ போலீஸுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த ஃபேமிலி அதாவது மனிஷ் போலீஸ் கிட்ட வந்துட்டாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா கடத்தல்காரன் மூலமா குஷாக்ராக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இவங்க எப்படி விசாரணை பண்றாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மஃப்டியில தான் அந்த வீட்டுக்கு உள்ள இருந்தும் சரி வெளியில இருந்தும் சரி தொடர்ந்து இவரோட வீட்டையும் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. Because கடத்தல்காரன் எப்ப வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம். இன்கேஸ் இவர் கொடியை ஏத்திருக்காராங்கிறத பார்த்துக்கிட்டு பணத்தை அவர் ரெடி பண்ணிட்டாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் வரலாம்ங்கிறதுனால போலீஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் இவரோட வீட்டை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் இவரோட வீட்டை எப்பவுமே கண்காணிக்கிறாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் சிசிடிவி காட்சிகளை ஃபுல்லாவே செக் பண்றாங்க. குசாக்ரா வீட்ல இருந்து கிளம்பி போனதுல இருந்து ஸ்கூல்ல இருந்து கோச்சிங் சென்டர் போனதுல இருந்து கோச்சிங் சென்டர்ல இருந்து அவன் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது என்ன நடந்தது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற அந்த ஏரியால இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராவையும் சல்லடை போட்டு தேடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு குசாக்ரா அந்த கோச்சிங் சென்டருக்கு போனதுக்குரிய சிசிடிவி காட்சிகளை பார்க்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவன் வந்து கோச்சிங் சென்டருக்குள்ள போயிருக்கான், அது உறுதி செய்யப்படுது. கோச்சிங் சென்டர்ல போய் விசாரணை பண்ணும்போது என்ன சொன்னாங்க, அவன் ஒரு நாலே கால் மணிக்கு கிளம்பி போயிட்டாங்கிறாங்க. ஸோ that means அவன் கோச்சிங் கிளாஸ் ஃபுல்லாவே அட்டன் பண்ணியிருக்கான். இப்போ நாலரை மணிலேருந்து அவன் கோச்சிங் கிளாஸ் முடிச்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவன் எங்க போனான்னு ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த குஷாகரா எப்படி போயிட்டு வருவானா, அவனுக்குன்னு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த கோச்சிங் சென்டருக்கு வெளியில இருக்கிற சிசிடிவி கேமரா, மேலும் அந்த கோச்சிங் சென்டர்ல இருந்து மனிஷோட வீட்டுக்கு இடைப்பட்ட அந்த ரோட்ல இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராவும் செக் பண்றாங்க. நாலு இருபது மணிக்கு இந்த குஷாகரா கோச்சிங் சென்டர்ல இருந்து வெளியில வர்றான். அப்ப தன்னோட பைக்கை எடுக்கிறான். இது எல்லாமே இதுவரைக்கும் நார்மலா இருக்கு. அப்படி பைக்கை எடுத்து அந்த கோச்சிங் சென்டர்ல இருந்து கிளம்பும் போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் அந்த பைக்கை வந்து ஸ்டாப் பண்றாரு. அவரு குஷாகரா கிட்ட என்னமோ பேசுறாரு. அதுக்கப்புறம் அந்த நபரும் குஷாகரா கூட பைக்ல ஏறிக்கிறாரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மேபி குஷாகரா அந்த அன்னோன் நபருக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்குற மாதிரி தெரியுது. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் எந்த ரூட்ல போறாங்கன்னு வழி நெடுக இருக்கிற எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்றாங்க.
குஷாகரா வழக்கம் போல கோச்சிங் சென்டர்ல இருந்து தன்னோட வீட்டுக்கு எந்த ரூட்ல போவானோ அந்த ரூட்ல போகாம ஒரு டிஃப்ரெண்ட் ரூட்ல போறாங்க. அந்த ரூட்ல இருக்க எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபைனலா ஒரு ஸ்ட்ரீட்ல போயிட்டு இந்த பைக் நிக்குது. அப்ப குஷாகராவும் குஷாகரா யாரை டிராப் பண்ண வந்தாங்களோ அந்த நபர் ரெண்டு பேரும் இறங்குறாங்க. மேபி குஷாகரா யாரை டிராப் பண்ண வந்தாங்களோ அந்த நபரோட வீடா தான் இருக்கும். கரெக்டா அந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஷாப் இருக்கு. அங்க இருக்கிற சிசிடிவி காட்சிகள்ல ரொம்ப கிளியரா பதிவாயிருக்கு. குஷாகரா அந்த அன்னோன் நபரோட அந்த நபரோட வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அப்படி வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிடங்கள் கழித்து அந்த அன்னோன் பர்சன் மட்டும் வீட்டுல இருந்து வெளியில வர்றாரு. அதுக்கப்புறம் குஷாகரா அந்த வீட்டுக்கு உள்ள இருந்து வெளியில வந்ததுக்குரிய எந்த தடயங்களும் அந்த சிசிடிவி காட்சிகள்ல இல்ல. இப்போ அந்த நபர் என்ன பண்றாரு, குஷாகரோட பைக்கை எடுத்துட்டு அப்படியே ஓட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த சிசிடிவி காட்சிகளை போலீஸ் பார்த்து முடிச்ச கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே குஷாகராவோட பைக்கை ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இது வந்து ஒரு செட் ஆஃப் விசாரணை, ஒரு செட் ஆஃப் சிசிடிவி காட்சிகளில் குஷாகரா எங்க போனாங்கிறது தெளிவா தெரியுது. இன்னொரு செட் ஆஃப் சிசிடிவி காட்சிகள் போலீஸ் என்ன பார்க்கறாங்கன்னா, ஒரு நபர் இவங்க வீட்டுக்கு அந்த ரேன்சம் நோட்டு பணம் வேணும்னு சொல்லிட்டு கடத்தல்காரங்கள் ஒரு லெட்டரை போட்டு போனாங்கல்ல பால்கனில, அதை மேனுவலா வந்தா டெலிவரி பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க மனிஷோட அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த செக்யூரிட்டி கார்டு ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும், ஒரு நபர் இப்படி ஹெல்மெட் போட்டிருக்காரு, அவரோட முகம் தெரியக்கூடாதுன்னு ஃபுல்லாக கர்ச்சிப்பை மூடிட்டு இங்கே வந்துட்டு மனிஷோட வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன் எதுக்குன்னு கேட்கும்போது அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் லெட்டர் கொடுக்கணுங்கிற மாதிரி கொடுக்குறாரு. இந்தாங்க நீங்கள் போய் அவங்ககிட்ட கொடுத்துருங்கிற மாதிரி என்கிட்ட கொடுத்தாரு. இல்லை இல்லை இந்த மாதிரி லெட்டர்லாம் நான் டெலிவரி பண்ண மாட்டேன், நீயே அவங்க வீட்டுக்கு போய் கொடுத்துருன்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டை நோக்கி கையை காமிச்சேன். பட் அந்த நபரோட ஆக்டிவிட்டியில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. Because யாருமே இந்த மாதிரி லெட்டர் டெலிவரி பண்ண வரும்போது இப்படிலாம் முகம் மூடிய கர்ச்சிப்பால முகத்தை மூடிக்கிட்டு ஹெல்மெட்டை போட்டுட்டு இவ்வளோ செக்யூராக போகிற மாதிரி தெரியல. அதை எல்லாத்தையும் தாண்டி என்ன ரொம்ப சந்தேகப்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நபர் வந்த ஸ்கூட்டர்ல முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமே பிளேட் நம்பர் இருக்கும். அந்த பிளேட் நம்பர் ரெண்டையுமே கர்ச்சிப்பை வச்சு கட்டி அந்த நம்பர் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கதான் எனக்கு இந்த நபர் மேல சந்தேகம் வந்தது. ஸோ அந்த நபர் பைக்கை நிப்பாட்டிட்டு இந்த லெட்டரை டெலிவரி பண்ணிட்டு போற அந்த நேரத்துக்குள்ள நான் அந்த கர்ச்சிப்பை மெதுவாக விலக்கி எனக்கு சந்தேகப்படும்படியா இருக்கிற அந்த பைக் நம்பரை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ போலீஸுக்கு இந்த கேஸ்ல ரெண்டு மிக முக்கியமான தடயங்கள் கிடைக்குது. குஷாகரா கடைசியா கோச்சிங் சென்டர்ல இருந்து எங்க போனாங்கிறது தெரியுது. அவங்க வீட்டுக்கு யாரு லெட்டர் இந்த ரேன்சம் நோட்டை எழுதி கொடுத்துட்டு போனாங்களோ அந்த நபரோட பைக் நம்பரும் போலீஸுக்கு கிடைக்குது. இப்போ போலீஸ் அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டு வித்தியாசமான தடயங்களை வச்சு கொலைகாரனை நெருங்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வீட்டுக்கு ரேன்சம் நோட்டு போட்டு போன அந்த பைக் யாருக்கு சொந்தமானதுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது ரஜித்ராங்கிற ஒரு பெண்ணுக்கு சொந்தமானது. யார் இந்த ரஜித்ரான்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது ரஜித்ரா ஏற்கனவே மனிஷோட குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு பெண்மணி. யார் அவங்கன்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது மனிஷ் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட பசங்க ரெண்டு பேத்துக்கும் சில வருடங்களுக்கு முன்னாடி ஹோம் டியூஷன் வச்சிருக்காரு. அப்படி ஹோம் டியூஷன் வைக்கும் போதுதான் ரஜிதாங்கிற இந்த டீச்சரை தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு தன்னோட பசங்களுக்கு டியூஷன் எடுக்க வச்சிருக்காரு. ரெண்டு வருஷம் இவங்க அவங்க வீட்டுக்கு வந்து அவரோட பசங்களுக்கு டியூஷன் எடுத்ததுனால அவங்க குடும்பத்தோட இவங்களுக்கு ஒரு நல்ல பாண்ட் இருந்திருக்கு, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி இருந்திருக்காங்க. அதனால தான் கடைசியில் இந்த BIRTHDAY PARTY நடந்தப்ப கூட, இந்த பையனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணப்ப கூட ரச்சிதாங்கிற இந்த டீச்சரை அவங்க ஃபேமிலி வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இப்போ உண்மையிலேயே அந்த ரச்சிதாக்கு சொந்தமான ஒரு பைக்கில் வந்து ஒரு நபர் இந்த மாதிரி ரேன்சம் நோட்டு போட்டு போனா என்ன அர்த்தம்? அந்த ரச்சிதாக்கும் இந்த கடத்தலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமாங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் போலீஸ் விசாரணை பண்றாங்க. இன்னொரு டீம் என்ன பண்றாங்க, கடைசியா குஷாகரா எங்க போனாங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப அந்த வீட்டுக்கு போனா கண்டிப்பா குஷாகரா அங்கதான் அடக்கி வச்சிருப்பாங்க, அவனை பிடிச்சு காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு போலீஸ் உடனே அந்த வீட்டோட கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள போகும்போது எப்படி குஷாகரா இங்க இருப்பான், சேஃப்டியா கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைச்ச போலீஸுக்கு அங்கதான் ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. குஷாகராவோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பதினாறு வயசு பையனோட கை கால்கள் கட்டப்பட்டிருக்கு. அவனோட கழுத்தை ஒரு கயிறை வச்சு இறுக்கி பயங்கர கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை போலீஸ் எதிர்பார்க்கல. கடத்தல்காரங்களோட பர்பஸ் என்ன? இவங்க கிட்ட இருந்து முப்பது லட்சம் ரூபாய் பணம் வாங்குறதா? கண்டிப்பா அவ்வளவு சீக்கிரம் அவங்க கடத்திட்டு வந்த நபரை கொலை பண்ண மாட்டாங்க. பட் இவங்க பணம் தரமாட்டேன்னு கூட இவர் சொல்லல. பட் என்ன காரணத்துக்காண்டி இந்த பதினாறு வயசு பையனை கடத்திட்டு வந்து கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதே போலீஸுக்கு ஷாக்கிங்கா இருக்கு. சரி, ஓகே, இப்போ யார் வீட்டில் வச்சு இந்த குஷாகரா கொலை செய்யப்பட்டான்னு செக் பண்ணி பார்க்கும்போது பிரபாத் சுக்லா அப்படிங்கிற ஒரு நபருக்கு சொந்தமான வீடுங்கிறது தெரிய வருது. இப்ப போலீஸ் அவங்க கிட்ட இருக்க சிசிடிவி காட்சிகளை வச்சு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட விசாரிக்கும் போது எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த நபர் தான் சார் பிரபாத் சுக்லா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அப்ப அந்த பிரபாத் சுக்லாங்கிற நபர் யாரு, அவனுக்கும் அந்த டியூஷன் டீச்சர் ரச்சிதாக்கும் என்ன தொடர்புன்னு செக் பண்ணி பார்க்கும்போதுதான் இங்கதான் போலீஸ் எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்றாங்க. இந்த பிரபாத் அண்ட் ரச்சிதா ரெண்டு பேருமே காதலர்கள். கூடிய விரைவில் திருமணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்க. ஈவன் சில நாட்களுக்கு முன்னாடி குஷாகரா கூட பர்த்டே பார்ட்டிக்கு ரஜிதாங்கிற இந்த டீச்சர் மட்டுமல்ல, அவங்களோட காதலர் பிரபாத் அப்படிங்கிற இந்த நபரும் வந்ததுனால இப்ப போலீஸுக்கு ரொம்ப கிளியரா புரியுது, இந்த டியூஷன் டீச்சரும் அந்த காதலரும் சேர்ந்துதான் இந்த மனிஷ் கிட்ட இருந்து முப்பது லட்ச ரூபாய் பணத்தை ஏமாத்தி கொள்ளையடிக்கிறதுக்காக அவங்க பையனை கடத்திட்டு வந்திருக்காங்கன்னு தெரியுது. பட் இதுல யாருக்கும் விடை தெரியாத மர்மம், எதுக்காக பணத்தை வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த பையனை கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதா. இப்ப போலீஸ் ரஜிதாங்கிற அந்த டீச்சர் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க வீட்டு வாசல்ல ஒரு பைக் இருக்கு. ஏற்கனவே செக்யூரிட்டி கார்டு ஒரு பைக் நம்பரை நோட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அந்த பைக் நம்பர் இந்த ரஜிதாங்கிற டீச்சரோட பைக் நம்பரா இருக்கலாம்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. அந்த செக்யூரிட்டி கார்டு நோட் பண்ண அந்த நம்பர்ல இ அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் இருந்திருக்கு. பட் இப்போ ரஜிதாங்கிற டீச்சர் வீட்டில் பார்க்கும்போது அந்த லெட்டர் எஃப்னு மாதிரி இருக்கு. பட் ரெஸ்ட் ஆஃப் the எல்லா நம்பரும் காமனாக இருக்கிறதுனால ரச்சிதா என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, அந்த ரேன்சம் நோட்டை டிராப் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க நம்பரை இஏஎஃப்னு மாத்திருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ மனிஷ்ங்கிற அந்த நபரோட வீட்டுக்கு வந்து முகமூடி அணிஞ்சிட்டு ரேன்சம் நோட்டை விட்டுட்டு போன அந்த நபர் யாருங்கிறதான் போலீஸ் தேடுறாங்க. அது உண்மையிலேயே ரச்சிதாங்கிற இந்த டீச்சரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Because வந்தது ஒரு ஆண். அப்ப அது பிரபாத் அப்படிங்கிற அந்த நபர் தான் வந்திருக்கானா, இல்ல இவங்க கூட இன்னொரு கூட்டாளி யாராவது இருக்கானாங்கிற மாதிரியும் போலீஸ் விசாரணை பண்றாங்க. இப்போ போலீஸ் முதல் கட்ட விசாரணையா சந்தேகத்தின் அடிப்படையில ரச்சிதாங்கிற இந்த டீச்சரையும் அவங்க காதலர் பிரபாத் அப்படிங்கிற இந்த ரெண்டு நபரையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் முழுவதுமாக அவங்க மேல சுமத்தப்பட்ட குற்றத்துக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. பட் ரெண்டு பேத்துக்கும் அகேன்ஸ்டா ஸ்ட்ராங்கான பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கு. பிரபாத்துக்கு அகைன்ஸ்டா அந்த சிசிடிவி காட்சிகள் இருக்கு. பிரபாத் வீட்டுக்குள்ள அவன் தான் குஷாகிராவை கடைசியா கூட்டிட்டு போனக்குரிய தடயங்கள் இருக்கு. இதை விட வேற எந்த எவிடன்ஸும் தேவையில்லை. பிளஸ் இந்த மனிஷோட வீட்டில் வந்து ரேன்சம் நோட் டிராப் பண்ணிட்டு போன அந்த நபர் ரச்சிதாக்கு சொந்தமான பைக்கில் தான் இருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துறாங்க. இந்த ரெண்டு எவிடன்ஸையும் வச்சும் போலீஸ் அவங்கள கார்னர் பண்ணும்போது ஃபைனலா வேற வழியே இல்லாம ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி காரணத்துக்காண்டியா ஒரு கொலையெல்லாம் பண்ணுவாங்கன்னு இந்த வழக்கு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க விசாரணையில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சந்தேகப்படுற மாதிரி இந்த வழக்குல நாங்க ரெண்டு பேரும் மட்டுமல்ல, எங்களுக்கு உதவியா ஆரியன் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்திருக்கான். அந்த நபர் தான் மனிஷோட வீட்டில் போய் ரேன்சம் நோட்டை ரச்சிதாவோட பைக்கை யூஸ் பண்ணி போய் டிராப் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு இப்போ ஆரியன் அப்படிங்கிற புதுசா ஒரு கேரக்டர் உள்ள வருது. போலீஸ் உடனே அவனையும் தட்டி தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. எந்த ஒரு வழக்கிலையும் சரி, எந்த ஒரு கிரிமினல் குற்றத்திலையும் சரி, மோட்டிவ் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கும். கிட்னாப் அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி நம்மளுக்கு தெரியும் என்ன மோட்டிவ், பணத்துக்காக செய்யறது. பட் பணத்துக்காக கடத்தப்பட்ட ஒரு பதினாறு வயசு பையனை, அதுவும் இவங்களுக்கு தெரியாத ஒரு அன்னோன் பர்சன் கிடையாது. ரெண்டு வருஷம் இந்த டீச்சர் அவனுக்கு பாடம் எடுத்திருக்காங்க. அவங்க குடும்பத்தோட ஒரு நல்ல உறவுல இருந்திருக்காங்க. கடைசியா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பையனோட பர்த்டே பார்ட்டி கூட போயிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காண்டி அந்த பையனை கொலை பண்ணணுங்கிற கொஸ்டின் தான் எல்லாரும் முன்னாடியும் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பேரும் என்ன நடந்ததுங்கிறத ஒண்ணு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரஜிதாங்கிற டீச்சர் யாருன்னா, இவங்க பேசிக்காவே ஹிமாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவங்க. அவங்க கூட பிறந்த ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. அவங்க இன்னுமே ஹிமாச்சல பிரதேசத்துல இருக்காங்க. ஸோ இவங்களோட வேலை வாய்ப்பு காரணமாக ஹிமாச்சல பிரதேசத்துல இருந்து இவங்க கான்பூருக்கு மாறி வர்றாங்க. அப்படி கான்பூருக்கு வேலை நிமித்தமா வரும்போது இந்த ரச்சித்ரா தன்னோட அம்மா அப்பாவும் கூட்டிட்டு வராங்க. இங்க வர்றாங்க, ஒரு நாலு இடத்துல டியூஷன் எடுக்கிறாங்க. ஸோ அப்படியே இவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. அப்பதான் இந்த மணிஷ்ங்கிற நபரோட வீட்டில் அவங்க பசங்களுக்கு டியூஷன் எடுக்க வர்றாங்க. உண்மையிலேயே ரெண்டு வருஷம் டியூஷன் எடுக்கும்போது அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுறாங்க. ஈவன் இவங்க கொஞ்சம் வசதி இல்லாத பெண்ணா இருந்தா கூட மனிஷும் அவங்க மனைவியும் ரஜிதாக்கு நிறையவே உதவி செஞ்சிருக்காங்க.
இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த ரச்சிதாவோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிடுறாங்க. அதுக்கு அப்புறமே அவங்க அப்பாவுக்கும் உடல்நிலை சரியில்லாம அடுத்தடுத்து இறந்து போயிடுறாங்க. இப்ப கான்பூர்ல இவங்க தனியா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஹிமாச்சல பிரதேசத்துக்கு போயிடலான்னு பார்த்தா அங்க சரியான வேலை வாய்ப்பு இல்லை. சரி, கான்பூர்ல இருந்து தன்னோட வேலையை கண்டினியூ பண்ணலான்னு இங்க அவங்க இந்த மாதிரி டியூஷன் டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் பிரபாத் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. பிரபாத் எப்படின்னா ஸ்கா ஒரு ஸ்கூலை கட்டடிச்சுட்டு ஒன்றும் சரியா படிக்காம வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்குவேன். அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு காதல் வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் திருமணம் கூட பண்ணிக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. இந்த பிரபாத்ங்கிறவனுக்கு சரியா வேலை கிடையாது. அவன் என்ன பிளான்ல ரச்சிதாவை காதலிக்கிறானா, இவங்க ஒரு மாதிரி டீச்சரா வேலை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் டியூஷன் நிறைய எடுக்கிறாங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வீடு வாசல் காரு பங்களான்னு நம்ம வாழ்க்கையில ஜாலியா செட்டில் ஆயிரான்னு சொல்லிட்டு தான் இவங்களை கரெக்ட் பண்ணி கல்யாணத்து வரைக்கும் இவங்களை புஷ் பண்ணிட்டு இருக்கான். சரி, இவங்களை என்ன பண்றாங்க, சரி ஓகே இவன் ஏதோ நாளைக்கு வேலைக்கு போவான், நம்ம திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி திருமணம் பண்ணிக்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்பதான் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு அவங்களை இன்வைட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மனிஷோட வீட்டுக்கு குஷாகராவோட பர்த்டே பார்ட்டிக்கு இந்த ரச்சிதாவும் அவங்க காதலரும் போயிருக்காங்க. அப்படி உள்ள பர்த்டே பார்ட்டிக்கு உள்ள போனவங்க பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. இவ்வளவு ஆடம்பரமான ஒரு பிறந்த நாள் விழாவை அவங்க வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. அவ்வளவு தூரம் வெரைட்டியான சாப்பாடு இருக்கு, எங்க பார்த்தாலும் வெரைட்டியான அலங்காரங்கள், அங்க வர்றது எல்லாருமே பணக்கார பீப்புள். அவங்களை எல்லாத்தையும் பார்க்கும் போதும் இந்த பர்த்டே பார்ட்டியோட ஆடம்பரத்தை பார்க்கும் போதும் இந்த உங்களுக்கு இந்த ரெண்டு பேத்துக்கும் என்ன தோணுது அப்படின்னா, இந்த மனிஷ்ங்கிறவன் பெரிய பணக்காரனா இருப்பான் போலுக்கே அப்படிங்கிற மாதிரி தோணும் போது பிரபாத்துக்கு ஒரு எண்ணம் வருது. ஆக்சுவலாக ரச்சித்ரா இந்த பர்த்டே பார்ட்டி முடியும் போது என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு வர்றாங்க அப்படின்னா, உண்மையிலேயே மனிஷ் கிட்ட நிறைய பணம் இருக்கு போலுக்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு வரும்போது இந்த பிரபாத் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சு உடனே ஹிமாச்சல பிரதேசத்துக்கோ இல்லை வெளிநாட்டுக்கோ ஹனிமூன் கூட்டிட்டு போகலான்னு நான் பிளான் பண்றேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஹனிமூன் போகிறதுக்கோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் காரு வீடுன்னு செட்டில் ஆகிறதுக்கோ நம்மகிட்ட பணம் இல்லை. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, பண்ணலாமாங்கிற மாதிரி கேட்குறான். இவங்க கேட்குறாங்க என்ன ஐடியான்னு கேட்கும்போது, மனிஷ் கிட்ட நிறைய பணம் இருக்கு, நம்ம ஏன் மனிஷோட அந்த பையனை கடத்திக்கிட்டு ஒரு முப்பது லட்ச ரூபா பணத்தை கேட்போம். முப்பது லட்ச ரூபாங்கிறது ரொம்ப சாதாரண பணம், அவருக்கு ஈஸியாக தூக்கி கொடுத்து பையனை கூட்டிட்டு போயிடுவாரு. பட் நம்மளுக்கு அந்த முப்பது லட்ச ரூபா எவ்வளோ பெரிய பணம், அதை வச்சு ஹனிமூன் போகலாம், வந்து சிம்பிளாக ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நம்ம வாழ்க்கையை செட்டிலான ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக டீச்சராக இருக்கிற ஒரு பெண்ணோட மனசுல ஒரு நஞ்சை விதைக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த ரச்சிதாக்கும் என்ன தோணுது, பரவாயில்ல நம்ம எவ்வளோ நாள் தான் டியூஷன் எடுக்கிறது, இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கே, பேசாம இது இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பக்காவா ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. இவங்களோட பிளான் படி என்ன நினைக்கிறாங்க, கண்டிப்பா கடத்திட்டு வந்தோம் பணம் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு எப்படியும் நம்மளுக்கு பணம் வந்துடும் தெரிஞ்சுட்டு இவங்க கல்யாண தேதியும் ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹனிமூன் போறதுக்கு ஹோட்டலும் கூட புக் பண்றாங்க. எதை நம்பி, இந்த கிட்னாப் பண்ணதுக்கு அப்புறம் அவர் முப்பது லட்ச ரூபா தூக்கி கொடுத்துருவாருங்கிறத நம்பி இவங்க பிளான்ல அவ்வளவு கான்பிடண்டா இருந்திருக்கு. அப்பதான் பிரபாத் பல நாள் இந்த பையனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பின்தொடர ஆரம்பிக்கிறான். அவன் எப்ப ஸ்கூலுக்கு போறான், எப்ப அந்த கோச்சிங் சென்டருக்கு போறான், எந்த வழியில வர்றான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றான்.
பட் இவங்களோட இந்த கடத்தல் நாடகத்துக்கு ஒருத்தர் உதவி வேணும்னு சொல்லி தான் பிரபாத் தன்னோட நீண்ட நாள் ஃப்ரெண்டு ஆரியன் அப்படிங்கிற நபரை உள்ள கூட்டு வரான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கு. ஸோ பிரபாத் என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் கோச்சிங் சென்டர் வாசல்ல போய் நிற்கிறான். சும்மா கேஷுவலாக நிற்கிறான். அப்போ என்ன பண்றான், அந்த குஷாரா அவன் ட்ரைனிங் முடிச்சுட்டு கீழே வரும்போது அவங்ககிட்ட போய் கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறான். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் தன்னோட பர்த்டே பார்ட்டிக்கு டியூஷன் டீச்சர் கூட இவர் வந்தாரு. இவங்கள தான் அவர் கல்யாணம் பண்ணிக்க போறதுங்கிறதுனால ஒரு மரியாதை நிமித்தமாக கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு இருக்கான். அப்போ இவர் என்ன சொல்றாரு, என்னோட பைக் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு, என்னோட வீட்டில் வரைக்கும் போய் ட்ராப் பண்ணிட முடியுமான்னு கேட்கிறாரு. சரி ஓகே, நம்மளுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு தானே சொல்லிட்டு இந்த பையன் கூட்டிட்டு போயிருக்கான். அப்படி வீட்டு வாசல்ல இறக்கும் போது இந்த பிரபாத் என்ன சொல்லியிருக்கான், இவ்வளவு தூரம் வந்துட்டேல ஒரு காஃபி சாப்பிட்டு போன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போயிருக்கான். அப்படி உள்ள கூப்பிட்டு போனதுக்கு அப்புறம் இவனுக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுத்துருக்கான். அந்த ட்ரிங்க்ஸ்ல கொஞ்சம் மயக்க மருந்து கலந்து இந்த பையனோட கை கால்களை கட்டியிருக்கான். அதுக்கப்புறம் பிரபாத் என்ன முடிவு பண்ணியிருக்கான், முப்பது லட்ச ரூபா பணம் எப்படி வந்துடும், அதுல டவுட்டே கிடையாது. பணம் வந்ததுக்கு அப்புறம் இவனை ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு பார்த்ததுக்கு பிரபாத் எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, இவனை ரிலீஸ் பண்ணக்கூடாது. Because பிரபாத்ங்கிறவன் இவனுக்கு அன்னோன் பர்சன் கிடையாது. குஷாகிராக்கு ஏற்கனவே இந்த பிரபாத் நல்லாவே தெரியும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த ரஜிதாவும் மாட்டிப்பாங்க. அதனால இவங்க பணம் கொடுக்கறாங்களோ கொடுக்கலையோ கண்டிப்பா இந்த பையனை போட்டு தள்ளுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப் because பணம் வாங்கிட்டு இந்த பையனை வெளியில விட்டா தன்னை மாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி பயந்துட்டு அந்த பையனை எப்ப கடத்திட்டு வந்தானோ அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே கயிறை வச்சு அந்த பையனோட கழுத்தை இறுக்கி கொலை பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் அந்த வீட்டை அப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில வந்து ரச்சிதாவை மீட் பண்றான். அதுக்கப்புறம் அந்த ஆரியன் இவங்க மூணு பேரும் உட்காந்து அந்த ரேன்சம் நோட் எழுதுறாங்க. ரெண்டு பக்கத்துக்கு போலீஸை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு பலவித ரிலீஜனை உள்ள கொண்டு வந்து அந்த லெட்டரை எழுதி ஆரியன்கிற இந்த நபரை ரச்சிதா அவங்களோட சொந்த பைக்கை கொடுத்து தான் போய் டிராப் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்பதான் அந்த செக்யூரிட்டி கார்டு இந்த பைக்கோட நம்பரை நோட் பண்ணியிருக்காரு. குஜாகிராவை கடத்தி கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த மூணு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இந்த விசாரணை இன்னுமே கான்பூர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்குல ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மனிஷும் மனிஷோட மனைவியும் இந்த சுஜிதாங்கிற இந்த டீச்சர் ரெண்டு வருஷமா தன்னோட பையனுக்கு டியூஷன் எடுத்திருக்காங்க, வீட்டுக்கு வந்து எடுத்திருக்காங்க. அப்போ அவங்கள சொந்த மகள் மாதிரி பார்த்திருக்காங்க. மனிஷ் பல டைம் சொல்லியிருக்காரு, உன்னை என்னோட சொந்த பொண்ணு மாதிரி தான் பார்த்திருக்கேன், உன்னோட கல்யாணத்தையும் முழுசா நான் தான் செலவு பண்ணி நடத்தி வைப்பேங்கிற அளவுக்கு ஒரு தன்னை சொந்த பொண்ணு மாதிரி பார்த்த ஒரு நபர்கிட்டயே அவரோட வீட்டு பையனையே கடத்தி கொலை பண்ணது உண்மையிலேயே எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். உண்மையிலேயே சுஜிதா எதுக்காக இதை பண்ணாங்கிறது என்னால இன்னுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. கொஞ்சம் பொறுமையா இருந்தா மனிஷே தன்னோட கை காசை போட்டு இந்த தம்பதிகள் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. வேற என்ன பணம் வேணும்? ஹனிமூன் போறதுக்காண்டி இந்த பையனை கடத்திட்டு வந்து ஒரு கொலை பண்ணுவாங்களா? உண்மையிலேயே அன்பிலீவபிள், அட்டர் செல்ஃபிஷ் பீப்புள். இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, சுஜிதாங்கிறவங்க ஒரு நல்ல டீச்சர், டியூஷன் எடுக்கிறாங்க, நல்லா படிச்ச பொண்ணு.
எப்படி அந்த மாதிரி ஒரு காதலர் ஒருத்தவங்களை மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஜென்ரலாக காதல் இருந்தால் கண்ணை மறைச்சிருமான்னு தெரியல. நீங்கள் என்னதான் காதலிச்சாலும், ஆசை மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கும்ல. இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு கணவன் போயிட்டு மனைவி போய் ஒரு கொலை பண்ண சொன்னால் சொல்லுவாங்களா, இல்லை மனைவி போய் கொலை பண்ணுன்னு சொன்னால் சொல்லுவாங்களா, இல்லை ஒரு கிரைம் பண்ண சொன்னால் பண்ணுவாங்களா? ஸோ நம்மளுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கும்ல, அதை ஏன் இந்த பொண்ணு யூஸ் பண்ணலைங்கிறது தெரியல. Because அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும், நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு நல்ல மனுஷங்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட வீட்டில் போய் இந்த பையனை கடத்துறமேங்கிற ஒரு குற்ற உணர்வு இல்லையா? இல்லை இது என்ன தைரியத்தில் பண்றாங்கன்னு தெரியல. கடத்தலுக்கு முன்னாடியே ஹனிமூனுக்கு அங்கே ரூம்லாம் புக் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு கான்ஃபிடண்டா இருந்திருக்கு அவங்க பிளான் மேல. சீரியஸ்லி இந்த கேஸ்ல இருந்து ஒரு தம்பதிகளோ இல்லை ஒரு காதலிக்கிறவங்களோ எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உறவுல இருக்கும்போது ஒருத்தர் மேல நம்மளுக்கு அன்பு அதிகமாக இருக்கும், அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்றதுக்கு ரெடியா இருப்போம். ஒரு கணவனுக்கு மனைவி மேலேயோ மனைவிக்கு கணவன் மேலேயோ. But at the same time சில விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, என்னதான் மனைவி ஒரு விஷயம் சொன்னா கூட நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்குறோம்ல, இது சொல்றது கரெக்டா? இப்போ மனைவி வந்து ஒரு நாள் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு புடவை எடுக்கலாம்னு சொன்னா ஒரு கணவன் ஒத்துப்பானா? இல்லைம்மா நம்மகிட்ட அவ்வளோ பட்ஜெட் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் என்னதான் கணவன் மனைவிக்குள்ள அவ்வளவு பாசமும் இருந்தா கூட, காதலன் காதலிக்குள்ள அவ்வளவு காமமும் மோகமும் இருந்தா கூட, இந்த மாதிரி ஒரு கொலை ஒரு கிரைம்னு வரும்போது சுஜிதா என்ன சொல்லியிருக்கணும், இது தப்பு, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். பட் அவங்க உடந்தையா போனது மிகப்பெரிய தப்பு. ஸோ வாழ்க்கையில் இப்படி தான் நம்ம யார் மேலேயும் அதிகமாக அன்பு நம்பிக்கை வச்சா கூட சில சமயம் வந்து ஒரு கணவன் மனைவிகளை நிறைய பார்த்துருக்கேன். ஒரு மனைவிக்கு என்ன தோணும்னா, கணவன் என்ன பண்ணாலும் கரெக்டுன்னு தோணும், அவன் என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஆக்சுவலி ஒரு குடும்ப உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும், தப்பாக பண்ணால் அது தப்பு அப்படிங்கிறத கரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் சொன்னால் மட்டும்தான் அவங்க பண்ணுறது தப்பாக கரெக்டானு தெரியும் ஆக்சுவலி. ஏன்னா நிறைய பேர் கண்மூடித்தனமாக ஒரு காதலா இல்லை காமமா இல்லை ஒரு பாசமாக என்னன்னு தெரியாது, நீ என்ன வேணாலும் பண்ணு சப்போர்ட் பண்ணுவேம்பாங்க. பட் அந்த மாதிரி தான் அந்த சுஜிதா இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு உறவுல அப்படி இருக்கவே கூடாது. கரெக்டாக தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டுன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த குடும்பம் ஒரு சரியான பாதையை நோக்கி பயணம் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய கேஸில் பார்த்துருப்போம், சில பேர் தாங்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆடம்பரமாக காட்டிக்கும் போது அது என்றைக்குமே பேராபத்தில் முடியும். இந்த பர்த்டே பார்ட்டிங்கிற ஈவெண்ட் தான் இவங்களை ட்ரிகர் பண்ணியிருக்கு. உண்மையிலே ஒரு பணக்காரங்க பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறது தப்பா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியுமான்னு தெரியல. மேபி அந்த இடத்துக்கு இந்த மாதிரி பீப்புள் அவங்க வரவழைச்சது தப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. நான் என்ன ரியலைஸ் பண்றேன்னா, அந்த மனிஷ்ங்கிறவங்க ஒரு நல்ல குடும்பம், நல்ல பணம் இருந்தால் கூட ஒரு நல்ல மனிதர்களாக இருந்திருக்காங்க. அதனால தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டியூஷன் எடுத்த அந்த டீச்சரை கூட ஒரு கருணையோட வரவழைச்சு பர்த்டே பார்ட்டிக்கு வரவழைச்சு மரியாதை கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிற அளவுக்கு கூட சொல்லியிருக்காங்க. இப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க. உண்மையிலே they are good people. But இவங்க தான் கரப்டட் பீப்புள். சுஜிதா கண்டிப்பாக தன்னோட காதலன் சொன்னதை கேட்டிருக்கவே கூடாது. பட் அப்படி இருந்தால் கூட தாங்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஆடம்பரமாக காட்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது நமக்கு என்றைக்குமே பேராபத்தில் முடியும். அதுவும் நான் நிறைய பார்த்துருக்கேன், சோசியல் மீடியாவில் தான் பயங்கரமாக பந்தா பண்ணுவாங்க. நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்போ வெளியில் போக ஆரம்பிக்குதோ நம்ம என்ன நினைப்போம், நாலு பேர் நம்மளை பெருமையாக நினைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம சொல்லுவோம், நான் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், பத்து லட்ச ரூபா, எங்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குது, எங்கிட்ட இவ்வளோ சேவிங்ஸ் வச்சுருக்கேன், இவ்வளோ நிலம் வச்சுருக்கேன், இத்தனை கோடி, இப்படி மாதிரி நம்ம பெருமையாக சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வெளியில் சொல்கிற மாதிரி ஆகுது. அது வந்து சில பேர் என்ன நினைப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க, சில பேர் பொறாமப்படுவாங்க, சில பேர் இவன் என்னடா அப்படி பெருமை அடிக்கிறான்னு கிராஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் இந்த பிரபாத் மாதிரி சில பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பேராபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு நமக்கு நம்ம சம்பாதிக்கிறோமா, நம்ம குடும்பத்துக்கு வச்சு என்ஜாய் பண்ணிக்கிறோமா, நம்ம அடுத்தவங்களுக்காண்டி நம்ம சம்பாதிக்கல, நம்ம குடும்பத்துக்காண்டி தான் சம்பாதிக்கிறோம். அடுத்த ஆகா சூப்பராக இவர் வாழ்றாரா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுமா? அப்படி வர்ற சந்தோஷம் என்றைக்குமே ஒரு பேராபத்தில் தான் முடியும். மேலும் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கிரிமினல்ஸ்லாம் கிரைம் பண்ணுவாங்க, ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணுவாங்க. இவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்ட்டாக பண்ண மாதிரி தெரியுது. அதுவும் ரேன்சம் மணி வாங்குறதுக்கு முன்னாடியே ஹனிமூனுக்கு எல்லா அரேஞ்சும் பண்ணியிருக்கான். ப்ளஸ் ஒரு ஒரு பிளானிங்கே இல்லை. அந்த பையனை போய் கூட்டு வந்திருக்கான், சிசிடிவி காட்சிகளில் கரெக்டாக பதிவாயிருக்கு. இவன் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கு எதிர்த்து எதிர்த்து இருக்க ஷாப்பில் இருக்க சிசிடிவியில் பதிவாயிருக்கு. சரி, ரேன்சம் நோட்டு கொடுக்க போறீங்களே, வேற ஏதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி வெஹிக்கிளில் போயிருக்கால, இந்த சுஜிதாவே அவங்க பைக்கை கொடுத்துருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவங்க கிட்ட சுத்தமாக ஒரு பிளானே கிடையாது. ஏதோ எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லி பிளான் பண்ணி தேவையில்லாமல் மடத்தனமாக ஒரு சின்ன பையனோட வாழ்க்கையும் சீரழிச்சு இப்போ கடைசி உங்க வாழ்க்கையில் என்னாச்சு, கல்யாணமும் பண்ணிக்க முடியாது, ஹனிமூனும் போக முடியாது, புக் பண்ண ரூமை கேன்சல் பண்ண வேண்டியதான், கடைசி வரைக்கும் போய் ஜெயிலில் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். ஸோ ஆப்வியஸ்லி எப்பவுமே லைஃப்ல பேராசை பெரு நஷ்டம். பணக்காரங்க வீட்டு பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம ஏற்கனவே சொன்னோம். பட் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில கிடைச்சதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா அது என்னைக்குமே ஒரு பேராபத்தில் தான் முடியும். இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.